ஏக்கா, இதெல்லாம் தூக்கிட்டு எதுக்கு இந்த உமா இங்கே வர சொன்னா? நாலு தட்டை எடுத்துட்டு வாடி, ஆள் கொஞ்சமா வச்சு சாப்பிடலான்னு அதையும் கேட்கல. எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்தான்னு தெரியலையே.
போதாததுக்கு என்னையும் வேற ஃபோனை போட்டு வர சொன்னாக்கா.
சரி இரு, அவளே வரட்டும், என்ன ஏதுன்னு விசாரிப்போம். ஏக்கா, அண்ணா வந்துட்டேன். அடி, உன்னை பற்றி தாண்டி பேசிட்டு கிடந்தோம். ஏன் இம்புட்டு நேரம்? முக்கியமான ஒன்று எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், அதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. முக்கியமான ஒன்றா? அது என்ன? அதுதான் சர்ப்ரைஸ். இப்போ வரும் பாருங்க. ஆமா, சித்தி ஒரு சூப்பர் பிளான் பண்ணியிருக்காங்க. ஏண்டி, என்னடி சர்ப்ரைஸ்க்கு மேலே சர்ப்ரைஸாக கொடுத்துக்கிட்டே இருக்க? ஏக்கா, இன்னைக்கு பூரா அப்படிதான். ஏன்னா நான் வெற்றி களிப்புல இருக்கேன். அப்படின்னா ஜெயிச்சு சந்தோஷத்துல இருக்கேன்டி. ஒத்த ரோசா மக்கு, உட்காருங்க எல்லாம்.
குழம்பெல்லாம் இல்லை. என் மருமக அவள் கூட்டாளி எல்லாம் சேர்ந்து எங்கேயோ போனாளுங்க. அதுவும் சோத்து மூட்டையை தூக்கிக்கிட்டு போனாளுங்க. அதான் எங்கே போனாளுங்க, என்னவா இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அவளுக்கு எங்கேயோ போயிட்டு போகிறாளுங்க, விடு. அவங்க சவாலில் ஜெயிச்சிட்டாளுங்க, அதான் சந்தோஷமாக எங்கேயோ போய் சாப்பிட்டுட்டு வருவாளுங்க. நான் இருக்கிறப்போ அவளுக்கு சந்தோஷமாக இருக்க விட்டுருவானா? வரட்டும் வரட்டும், என்ன ஏதுன்னு ஆராய்ஞ்சு போடுறேன். இவெல்லாம் திருந்தவே மாட்டாமா. என்ன சொன்ன? சரியா கேட்கல. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏம்மா.
என்ன வாங்க. யாருன்னு நீங்க இம்புட்டு பெரிய வாழலை தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
நான் இந்த ஊரில் வாழைத்தோப்பு வச்சிருக்கேம்மா. அந்த அம்மா தான் என்கிட்ட பெரிய வாழையிலையா இருந்தால் கொடுங்கன்னு 80 ரூபானாலும் வாங்கிக்கிறேன் நாங்கள். அதான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஐயோ உமா, எதுக்கு இம்புட்டு பெரிய வாழலை? எல்லாம் காரணமாக தான்க்கா. அண்ணே, அதை வச்சுட்டு போங்க, நான் வந்து ரூபா கொடுக்கேன்.
ஆ சரிம்மா, வரேன்.
வாங்கண்ணே. ஏக்கா, இம்புட்டு நேரம் தட்டு இல்லாமல் எப்படி சாப்பிட போகிறோம், இலை இல்லாமல் எப்படி சாப்பிட போகிறோம்னு கேட்டீங்கல்ல, பார்த்தீங்களா? எம்புட்டு பெரிய இலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது நறுக்கி சாப்பிட போகிறோமா? நீ வேற காரியத்தை கெடுத்துருவ போல. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே இலையில ஒத்துமையா சாப்பிட போகிறோம். என்ன உமா சொல்ற?
நெசமாவாட்டி?
ஆமா, இன்னைக்கு நம்ம ஏதாச்சும் கூட்டா சேர்ந்து சாப்பிட்டு ஃபோட்டோ எடுத்து செல்ஃபில போடுறோம். பொம்பளைங்களால நினைச்சா சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஆனா கொஞ்சம் ஒத்துமையா இருக்கணும், கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். கும்பிட்டு தான். சரியா சொன்ன உமா. ஆ சரி சரி, எல்லாம் பேசுனது போதும். எல்லாரும் அவங்கவுங்கள்ட்ட இருக்கத இலையில கொட்டுங்க, ஒரு புடி பிடிச்சிருவோம். ஆமா, சீக்கிரமா கொட்டுங்க, எனக்கு பசிக்கு. ஆ கொட்டலாம் கொட்டலாம். ஏக்கா, நீங்க பிரியாணி கொட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆ எல்லாரும் அவங்கவங்க கையில இருக்கிறத இலையில கொட்டுங்க, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருவோம். ம். Wow, super. Uma, இன்னைக்கு நாளை என் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன்டி. ஆமா, இது எனக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு.
உண்மைதான் உமா, இப்படியெல்லாம் ஒரு நாள் எங்களை யாரும் கூப்பிட்டு சோறு போட்டதில்லை.
நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிடணும். இன்னைக்கு முத முறையா ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி, அதுவும் இப்படி ஒரு காட்டுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய இலையை போட்டு எல்லாம் ஒத்துமையாக சாப்பிட்றத நினைக்கிறப்ப எம்பிட்டு அருமையாக இருக்கு தெரியுமா? ஏக்கா, இதெல்லாம் நம்மளா பார்த்து செஞ்சுக்கிறது தான்க்கா. நம்ம வாழ்க்கையில் என்ன கொண்டு போக போகிறோம்னு சொல்லுங்க. இந்த மாதிரி அழகான நினைவுகளை தான் கொண்டு போகணும். இதெல்லாம் எடுத்து ஃபோட்டோவாக வச்சுக்கணும். அப்பப்போ பார்க்குறப்போ நமக்கு சந்தோஷமா இருக்கும். இன்னும் 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு கூட நம்ம எம்பிட்டு ஒத்துமையாக இருந்தால் நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைங்கள்ட்டெல்லாம் காட்டலாம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து சந்தோஷப்படலாம். அட அதெல்லாம் சரிதான். அதை நம்ம வீட்லயே சாப்பிட்டுருக்கலாமே, எதுக்கு இம்புட்டு தூரம் வந்து சாப்பிடணும்? இப்ப கேட்ட பத்தி ஒருத்தர் ரோசா, இது கரெக்டான கேள்வி. அது வேற ஒன்றும் இல்லை, அங்க மாமியார் கிழவி அங்கிட்டும் இங்கிட்டுமா சுத்திட்டு கிடந்துச்சு. நம்ம போட்டியில ஜெயிச்சதுல இருந்தே நம்மளையே கண்காணிச்சிட்டு சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. அதான் நான் இங்க வந்துட்டேன். அங்க இருந்தோன்னு வையேன், நம்ம என்ன சொன்னாலும் பார்த்து பார்த்து வயிறு எரியும். அதான் ஒதுங்கி வந்துட்டேன். இப்போ எங்க போனாலும் என்ன பண்றாங்கன்னு ஒரே மண்டையை பிச்சுக்கிட்டு கிடக்கும் பத்தியா? ஆமாம்டி, நீ சொல்றது கரெக்டு தான். வரப்பயே நம்ம பிரியாணி கோழிக்கறி எல்லாத்தையும் எடுத்துட்டு வரதை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கே பாவமாப்பட்டுச்சு. வரீங்களா ஒரு வாய் சாப்பிடுவீங்கன்னு கேட்கலான்னு பார்த்தேன். நல்ல வேலைக்கா கேட்காம போனீங்க. சரி சரிடி, நான் கேட்கலன்னா என்ன, அத்தைக்கும் ஒரு மட்டன் பிரியாணி எடுத்துட்டு போயிடணும் சரியா? ஏக்கா நீங்க மட்டும் ஏக்கா இப்படியே இருக்கீங்க? உங்களுக்கு கெட்டது செய்யறவங்களுக்கும் நல்லதே செய்றீங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. அது அப்படிதான். பாவம் வயசானவங்க நம்மள நம்பி தான் நம்ம வீட்டில் இருக்காங்க. ஒரு பிரியாணி எடுத்துட்டு போய் கொடுத்துருவோம். இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்றதே எடுத்துட்டு போய் கொடுத்தாலும் கொடுத்துருவீங்க. சாப்பிடுங்க, கடைசியாக அவங்களுக்கு எடுத்துக்குவோம். ம்.
எங்கே போனாலுங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அடியே சரசு, எதுக்கு இப்படி குட்டி போட்டு போன மாதிரி வீட்டை சுற்றி சுற்றி வார? நீ வேற பங்கஜம், இவளுக்கு எங்கே போனாலுங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியல. கையில் ஒருத்தி என்னன்னா பிரியாணியை தூக்கிட்டு கிளம்பா, இன்னொருத்தி என்னன்னா தந்தூரியை தூக்கிட்டு கிளம்புறா, ஒருத்தி முழு கோழிடி அப்படியே தூக்கிட்டு கிளம்பிட்டா. எங்கே போனாலுங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியல. ஒருவேளை பிரியாணி கடையில் மிச்சமானதாக இருக்குமோ? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது மட்டன் பிரியாணி. நான் பார்த்தேன், இவளுக்கு ஏதோ ஆர்டர் போட்டு வாங்கியிருப்பாளுங்க. கையில் ஒரு ஃபோன் வந்ததும் போதும் எல்லாத்தையும் ஆர்டர் போட்டு வாங்கிடுறாளுகள்ல. சரி விடு, சாப்பிட்டுட்டு போட்டோம். சாப்பிட்டு சாப்பிட்டோம், யார் வேணானது? வீட்டில் ஒரு பெரிய மனுஷன் இருக்கேன்ல, என்கிட்ட ஒரு தத்து சொல்கிறதில்ல, இல்லை ஒரு வாய் சோறு தரதில்ல. சரி அதெல்லாம் விடு, இங்கே உட்காந்து தின்னா என்ன, நான் பிடுங்கியாதுன்றவேன். எடுத்துகிட்டு எங்கேயும் ஓடி போயிட்டாளுங்க. இவ பிடுங்கினாலும் பிடுங்கி தின்னு போடுவா. அதனால தான் இவன் மருமகவுமா உஷாரு, எல்லாத்தையும் தூக்கிட்டு வேற எங்கேயோ போயிட்டா. சும்மா காஞ்சு கிடக்கட்டும். என்ன பங்கஜம், என்னமோ முணமுணக்க எங்கே போயிருக்க போகிறாளுங்க? எங்கேயோ ஆத்தாங்கரைக்கோ குளத்தாங்கரைக்கோ போய் சாப்பிட போகிறாளுங்க. சாப்பிட்டுட்டு வரட்டும், நம்ம உட்காந்து அது வரைக்கும் ஏதாவது கதை பேசுவோம். வா, வரட்டும் வரட்டும். இன்னும் 2 நாள் விநாயகர் சதுர்த்தி வருது, அதுக்கு ஒரு வேலையும் பார்க்க காணோம். இவங்க பாட்டுக்கு பிரியாணி கிரியாணின்னு சுற்றிட்டு இருக்காளுங்க. வரட்டும் வரட்டும், வந்து எம்பிட்டு வேலை இருக்குது, வந்தோடனே வேலை வாங்கிடுறேன். சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம். வா, நம்ம முனியம்மா கதை என்னாச்சுன்னு சொல்லு. ஓ அந்த கதையா? வா வா நான் சொல்கிறேன். அது வந்து
ஐயோ அம்மா, முடியலையே முடியலையே. இப்படி தின்னாதடி தின்னாதடி தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். சொல்ல சொல்ல கேட்காம பிரியாணி அப்படி வெளுத்து வாங்கினா. இப்ப முக்குதே முடையுதுன்னா என்ன பண்றது? அம்மா, ஏதோ ஆசையா இருந்துச்சு தின்னம்மா. ஆமா, நல்லா தின்னுபிட்டு மலைப்பாம்பு கணக்கா புருண்டு பரண்டு எடுத்துரி. நீக்க விடுங்க, ஏதோ பிள்ளை ஆசையில தின்னு இருக்கும். ஏண்டி, அவ தின்னதெல்லாம் தப்புன்னு சொல்ல, நான் ஒருத்தி சொல்றேன்ல போதும் பார்த்து சாப்பிடுன்னு. அதெல்லாம் கொஞ்சம் கூட காதுலயே வாங்கல. எனக்கு என்னன்னு மல்லி வாயில அடக்கடா இப்படிதான் உட்காந்துருக்கணும். பெத்த பேச்சு கேட்கலன்னா இப்படிதான் அவதி பண்ணணும். இவ உட்காந்துருக்க பொசிஷனே தெரியல. வீட்டுக்கு வந்து நைட்டு ஃபுல்லா என் உயிரை தான் வாங்க போறா. அப்படியே பாட்டி மாதிரி பேத்தியும் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த கிழமையும் அப்படிதான். நைட்டு நேரத்தில் பூரி கொழக்கட்டைன்னு எல்லாத்தையும் அடுக்க வேண்டியது. விடிய விடிய சுடு தண்ணி வச்சு கொடு, சீரக தண்ணி வச்சு கொடுன்னு நம்ம உயிரை வாங்க வேண்டியது. இனிமே நான் என்ன கொடுக்குறேனோ அதான் சாப்பிடணும் சொல்லிட்டேன். மீதி ஏதாவது சாப்பிட்டேன் அம்பிட்டு தான். சரி சரி விடுங்கக்கா, வீட்டுக்கு கிளம்புவோமா? நேரம் ஆயிட்டு பாருங்க. ஆமாம்டி, அதை மறந்துட்டேன் பத்தியா? இவ பண்ண குத்துல வேலை எங்க ஞாபகம் இருக்கு? இன்னும் 2 நாள் விநாயகர் சதுர்த்தி வருது, அதுக்கு வேணுங்கிற ஏற்பாடுலாம் செய்யணும். வீட்டுக்கு சட்டு புட்டுன்னு போவோம். அத்தை வேற இம்புட்டு நேரமா எங்க ஆளை காணோம்னு நினைச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. நினைச்சுக்கிட்டு இல்லக்கா, திட்டிக்கிட்டு. சரி எப்படியோ போனா வேலை நடக்கும் பாரு. ஆமாக்கா, நானும் வீடு வாசல்லாம் கழுவி விடணும், எல்லா வேலையும் இருக்கு. இனிமே தான் போய் ஒன்று ஒன்றா பார்க்கணும். ஆ சரி, கிளம்புனா சரியா இருக்கும். போவோமா? ஆ, போக வேண்டியதான். எல்லாம் எலும்புங்க, கிளம்புவோம். எலும்பு என்ன அப்படியே மழை பாம்பு கணக்கா வசஞ்சிக்கிட்டு கிடக்க? ஏம்மா இந்த வாரேன். ஏம்மா கையை கொடு. ஆ பார்த்து எலும்பு. Thanks சித்தி. சரி சரி பார்த்து போ. ம்.